அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். தனுசு ராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஏற்கனவே விருச்சிக ராசிக்கு உங்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவையும் கொடுத்ததுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இருபத்தி மூணு இருபத்தி நாலாயிரம் வியூஸ் அது போயிருக்கு. என்னுடைய வீடியோக்களில் அதிக வியூவர்ஸ் போய் போயிருக்கிறது இந்த விருச்சிக ராசிக்கு போட்ட வீடியோ தான். ஒரு முந்நூற்றி அறுபது முந்நூற்றி எழுபது லைக்ஸ்க்கு மேலே விழுந்திருக்கு. கமெண்ட்ஸும் வந்திருக்கு. ஓரிரு கமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருந்துச்சு. வந்த கமெண்ட்ஸில் ஒரு அறுபது கமெண்ட்ஸில் வந்து ஒரு மூன்று கமெண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் நெகட்டிவாக இருந்துச்சு. அதை விட எல்லோருமே விரும்பி பார்த்துருக்கீங்க. மிக மிக நன்றியை உங்களுடைய பாதத்திலே காணிக்க வைக்கிறேன். ஏன்னா ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸுங்கிறது யூடியூப்பில் ரொம்ப இயற்கை. நான் நிறையா பார்த்துருக்கேன் அந்த மாதிரிலாம். ஆனால் எனக்கு வந்த கமெண்ட்ஸில் வந்து ஒரு மூணு கமெண்ட்ஸ் மட்டும் அப்படி நெகட்டிவாக இருந்துச்சு. நான் அதை பற்றி ஒரி பண்ணிக்கலாம். ஏன்னா வேதாத்திரி மகரிஷி சொன்ன ஒரு வார்த்தைகள் எனக்கு எப்பவும் நினைவில் இருக்கும். உங்களை திட்டுபவர்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க பார். வேதாத்திரி மகரிஷி வாழ்க வளமுடன் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சார்ல, உங்களை வசைப்பாடுபவர்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க, ஏன்னா அவர் உங்களுடைய கர்மாவை கழிக்கிறாரு, அவருக்கு நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படிம்பாரு. நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதுபோல் நெகட்டிவ் கமெண்ட் போட்ட அந்த நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக்கிறேன். சரி, இன்னைக்கு நம்ம இந்த தனுசு ராசி சனிப்பெயர்ச்சி பலன் அப்படின்னா சனிப்பெயர்ச்சி பலன் மட்டும்தான் சொல்லணுமே, வேற எதெல்லாம் பல பலன்னு இருக்கிறீங்களே அப்படின்னு ஒரு கமெண்ட் இருந்துச்சு. நான் சொல்கிறேன், சனிப்பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது கோச்சார பலன்கள் வந்து ஒரு இருபது சதவீதம் தான் நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். அப்படி இருக்கும்போது இந்த என்னுடைய பதிவுகளில் வந்து உங்களை நீங்களே பார்த்துக்கலாம், கண்ணாடி மாதிரி. இப்போ விருச்சிக ராசிக்காரங்கன்னா எப்படி இருப்பாங்க, மேசராசிக்காரங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்துக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கலாம். கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பேர் அதை தான் சொல்லியிருக்காங்க. அப்படியே சரியா இருக்கு, நூறு சதவீதம் ஆயிரம் சதவீதம் சரியா இருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ இதுக்காக தான் நான் வந்து நம்முடைய குறை நிறைகளை தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ராசிக்குமே குறை நிறைகள் இருக்கு. குறை நிறை இல்லாத மனிதர்களே கிடையாது.
அப்போ நம்முடைய குறை நிறைகளை தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். யார் ஒருத்தர் தன்னை ஆராய்ந்து பார்க்கிறாரோ அவன் கண்டிப்பாக ஜெயிச்சிருவான். தன்னுடைய குறையா இருக்கட்டும் நிறையா இருக்கட்டும், அதை தெரிஞ்சுக்கிட்டா குறைகளை நீக்கவும் நிறைகளை வளர்க்கவும் அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இது போன்ற ஒரு பதிவுகளை நான் வெளியிடுறேன். ஸோ இந்த தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் உங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த தனுசு ராசி அப்படின்ட்டாலே மதிப்பு, மரியாதை, கௌரவம், அன்பு, பாசம், நேசம் இதெல்லாம் அதிகமாக உள்ள ஒரு ராசி இந்த தனுசு. தனுசும் மீனமுமே. ஏன்னா இந்த குரு ஆதிக்கம் உள்ள ஒரு நபராகிறாங்க இந்த தனுசும் மீனமும். நவகிரகங்கள்ல இந்த குரு தான் வந்து பாச நேசத்திற்கு உரியவராக இருக்கார். அன்பு, பாசம், அதீத பாசம். குரு வக்கிரம்னா அதீத பாசம். ஸோ இந்த குரு வந்து ரொம்ப உன்னதமான ஒரு கிரகம். அது நவ கிரகத்திலே முழு சுபரா இருக்க ஒரு கிரகம். யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு கிரகம். மற்றவங்களை வளர்த்து விட்டு சந்தோஷப்படுற ஒரு கிரகம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த குரு யாருக்குமே கெடுதல் பண்ண மாட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ணுவார். யாருக்கு? மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், ஏழுக்குடைய பாதகாதிபதியா போயிடுறாரு. ஏழுக்குடைய பாதகாதிபதியை போய் அவர் அஞ்சு ஒன்பதுல இருந்தா சிறப்பான பலன்களை கொடுப்பார். அப்பவுமே பாதகாதிபத்தியம் வாங்கினாலும் கேந்திரங்கள்ல தான் போய் இருந்துடக்கூடாது. ஒன்று நாலு ஏழு பத்துங்கிற கேந்திரத்துல போய் இந்த மிதுன லக்கணத்துக்கு கன்னி லக்கணத்துக்கு இருந்தாருன்னா படாத பாடுபடுத்துவார். ஸோ இந்த இரண்டு லக்கணத்தை தவிர மற்ற எல்லா லக்கணம் ராசிகளுக்கும் அற்புதமான பலன்களை அள்ளி வழங்குவார். தன்னுடைய சுப பார்வையால இந்த குரு நல்லதையே செய்வார். இங்க மூல நட்சத்திரம் இருக்கு. தனுசு ராசியில மூல நட்சத்திரம் இருக்கு. மூல நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம், ஞானகாரகன் சொல்ற கேதுவை. ரொம்ப அற்புதமான அறிவு இருக்கும் அந்த மூல நட்சத்திரக்கார பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும். இவங்களை பேசி ஜெயிக்க முடியாது. தர்க்கம் பண்ணினாங்கன்னா அவங்க தான் ஜெயிப்பாங்க. நான் தான் சொல்லுவேன், இந்த மூல நட்சத்திரம் அப்படின்னு வந்துட்டாலே ஐயா உங்கள்கிட்ட நான் பேச முடியாது, பேசி ஜெயிக்க முடியாது அப்படின்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனையின் ஆணி வேற அப்படியே டச் பண்ணி பேசுவாங்க. சிறந்த அறிவாளிகள், சிறந்த விவாதம் பண்றதுல சிறந்த வல்லுநர்கள். இவங்களை பேசி ஜெயிக்க முடியாது. அப்ப இந்த தனுசு ராசிக்காரங்கள்ல இந்த மூல நட்சத்திரம் அற்புதமான அறிவுக்கு சொந்தக்காரங்கள். நான் இன்னும் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். தனுசு ராசிக்கார மூல நட்சத்திரம் ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், உங்க வாக்கு திறமையை, உங்க விவாத திறமையை உங்க வாழ்க்கை துணைகிட்ட மட்டும் காட்டிடக்கூடாது. உங்க வாழ்க்கை துணைகிட்ட அந்த மாதிரி விவாதம் பண்ணீங்கன்னா குடும்பத்தில் நிம்மதி போயிடும். அதைத்தான் நான் எச்சரிக்கையாக சொல்லுவேன். இந்த தனுசு ராசிக்காரர்கள் நண்பர்கள் மூல மூல நட்சத்திரமாக இருந்தால் தயவு செய்து உங்கள் வாழ்க்கை துணையோட மட்டும் விவாதம் பண்ணாதீங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்க. கணவன் மனைவி உறவுக்கிடையில பிரிவினை வரக்கூடிய ஒரு அளவுக்கு இது போயிடும். அதனால மிக மிக எச்சரிக்கையாக உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட அன்பு அனுசரணையாக இருக்கணும். நல்ல அறிவாளி தான், இல்லைன்னு சொல்லலை. ஸோ அதுபோல் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கை உணர்வோட பேசணும். பக்தி மார்க்கம் எல்லாமே இருக்குது. ரொம்ப பக்தியில் நாட்டமாக இருப்பாங்க. இந்த மூல நட்சத்திரம் பக்தியில் நாட்டமாக இருப்பாங்க. ஆராய்ச்சி மனப்பான்மை. யாராவது ஒருத்தர் குறை சொல்லிட்டா அவங்களுக்கு பிடிக்காது. இந்த குறை சொல்கிறவங்கள பார்த்தாலே அவங்க முகத்திலே முழிக்க மாட்டாங்க, அவங்கள விட்டு நகர்ந்துருவாங்க. நீ என்ன என்ன குறை சொல்கிறது, எனக்கு உள்ள அறிவுக்கு நீ என்ன எப்படி கொஞ்சம் குறை சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு இவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். இவங்களை யாரும் வந்து விமர்சனம் பண்ணாலும் குறை சொன்னாலும் அதை அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவாங்க. அவங்கள்ட்ட டச்சே வச்சுக்க மாட்டாங்க. அதான் அந்த மூல நட்சத்திரத்தோட இயல்பு. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இந்த மூல நட்சத்திரத்துக்கு சிறந்த குணங்கள் இருக்குது, மைனஸும் இருக்குது. அப்போ இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தவாறு உங்களுடைய குணநலங்களை செப்பனிட்டு கொள்ள வேண்டும். அடுத்து பூராட நட்சத்திரம். இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் இந்த பூராட நட்சத்திரத்துல இருக்கிற தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்பா மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க. அப்பா பிள்ளைன்னே சொல்லலாம். அப்பா சொல்றதை கேட்டுக்குவாங்க. அந்த பூராடம்னா அப்பா பிள்ளை, அப்பா என்ன சொல்றாங்களோ கேட்டுப்பாங்க. நீங்களும் உங்களுக்கு பேச்சு தான், இந்த பேச்சு தான் உங்களுக்கு ப்ளஸ்ஸு மைனஸு. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் பேச்சில். நல்லா பிரெயின் வாஷ் பண்ணுற அளவுக்கு நல்லா மார்க்கெட்டிங் துறையில் புகுந்து விளையாடுவாங்க. இந்த பூராடம் மார்க்கெட்டிங் இறங்கிருச்சுன்னா கல்லா கட்டாமல் வராது. அந்த அளவுக்கு சிறப்பாக பேசக்கூடியவங்க. ஆனால் இந்த பேச்சை காசாக்குங்க. அதே நேரத்தில் பேச்சால் கலவரத்தையும் வம்பையும் விலை கொடுத்து வாங்கிடக்கூடாது. கொஞ்சம் வம்சத்தில் சூதாட்டம், ரேசிங்கு இதெல்லாம் இருக்கும் முன்னோர்களில். அதனால இந்த சூதாட்ட விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் தலையிட்டக்கூடாது. இந்த பூராடம் அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி கலை நயமிக்கவர்கள், கவிதை பாடுறது, கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, பாடல் பாடுறது, இந்த மாதிரி கலைத்துறையில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. சில பேர் கலைத்துறைக்கே போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அம்சமெல்லாம் இந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரத்திற்கு உண்டு. இவங்களுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, நீங்கள் உங்க பேச்சு தான் உங்களுக்கு ப்ளஸ்ஸு மைனஸ். ஸோ அந்த பேச்சில் ரொம்ப கவனத்தை கடைபிடிக்க வேண்டும். பேச்சை காசாக்குங்க, அது ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக வரும். ஸோ இந்த உத்திராட நட்சத்திரம்னு ஒன்று, அந்த உத்திராட நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம் மட்டும் இந்த தனுசுல இருக்கும். பாக்கி மூணு பாதமும் மகரத்துக்கு போயிடும். ஸோ இந்த தனுசு ராசியில் இருக்க உத்திராட நட்சத்திரம் இவங்க கொஞ்சம் குழந்தை வளர்ப்பு விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குழந்தைய வளர்க்குறதுல இல்லை இந்த இந்த பூ உத்திராட நட்சத்திரம் இருக்க குடும்பத்தில் யாரும் கன்சீவாக இருந்தால் அவங்க ரொம்ப கேர் பண்ணணும், எச்சரிக்கையாக. ஏன்னா குழந்தை பேரில் மட்டும்தான் கொஞ்சம் தடை தாமதங்கள் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அந்த உத்திராடங்கிறது. ஸோ அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த தனுசு ராசி பாச நேசமிக்க ஒரு ராசி, மதிப்பு மரியாதை மிக்க ராசி, மற்றவர்களை வளர்த்து விடும் ராசி. இது நெருப்பு ராசி அப்படிங்கிறோம். மூணு நெருப்பு இருக்கு, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மேசம் ஒரு நெருப்பு, சிம்மம் ஒரு நெருப்பு, தனுசு ஒரு நெருப்பு. இந்த தனுசு நெருப்பு எப்படின்னா விளக்கில் எரியிற தீபம் மாதிரி. மேசம் வந்து காட்டுத்தீ, பிடிச்சிச்சின்னா அணைக்கிறது கஷ்டம், கோபம் அப்படி வரும். சிம்மம் வந்து வீட்டில் இருக்க அடுப்புல இருக்க நெருப்பு, அது சமையலுக்கு உதவும். வீட்டுக்குள்ள மட்டும்தான் கோபத்தை காட்டுவார். சிம்ம லக்கணமா இருக்கட்டும், சிம்ம ராசியா இருக்கட்டும், வெளியில எல்லாம் சாதுவா இருப்பாரு. இங்க தனுசு வந்து விளக்குல எரியிற நெருப்பு. இப்ப விளக்கு எப்படி ஒளி காட்டுது, அதுபோல மற்றவங்களுக்கு தன்னுடைய அறிவால ஒளி காட்டுவாங்க. அப்ப மட்டும் கோபம் வரும். யாராவது ஒருத்தர் தப்பா ஒரு செயலை செய்யும் போது இவருக்கு கொஞ்சம் கோபம் வரும். அந்த கோபமும் வந்து ரொம்ப கொடூரமா இருக்காது, சாந்தமான கோபமா இருக்கும். அந்த கோபத்தை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா அவருக்கு புத்தி சொல்றதுக்கு பயன்படுத்துவாங்க. ஸோ தனுசு ராசி இப்படி ஒரு அற்புதமான குணம். அந்த தனுசு ராசி அன்பர்கள்ட்ட பழகிறதே இனிமையா இருக்கும். ரொம்ப நிதானமான ஒரு மனப்போக்கு இருக்கும். இந்த டென்ஷனா இந்த விருச்சகம், மேஷம், சிம்மம் அதெல்லாம் டென்ஷன் பார்ட்டி. இந்த மூணு டென்ஷனுக்கு பக்கத்துல இந்த தனுசு நின்றுச்சுன்னு வச்சுங்களேன், இவங்கெல்லாம் ரொம்ப நிதானமா இருப்பாங்க. அதான் குருவுக்கு பக்கத்துல சிஷ்யன் அப்படிங்கிறாங்கல்ல, ரொம்ப இந்த குரு பகவானுக்கு பக்கத்துல சனி வந்தாலும் சரி, ராகு கேதுக்கள் வந்தாலுமே இங்கே சைலண்ட் ஆயிடுவாங்க குருவுக்கு பக்கத்துல. அவ்வளவு ஒரு உன்னதமான இந்த குரு பகவான் உங்க ராசிக்கே அதிபதியா போயிடுறாரு. அப்புறம் என்னங்க உங்களுக்கு கவலை? பொன்னவன் சொல்றோம், பொன்னவன் குரு பார்க்க கோடி நன்மை. எத்தனை சிறப்புகள் குருவுக்கு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்தை ராசி அதிபதியாக பெற்ற நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள், பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத நம்ம ஷார்ட்டாக பார்ப்போம். சனி பெயர்ச்சி உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி இருக்காரு. ஏற்கனவே இரண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை எல்லாம், உங்களுக்கு வர வேண்டிய வருமானத்தை எல்லாம் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணாரு. பிடிச்சி பிடிச்சி கொஞ்சம் நிறுத்தி வச்சு நிறுத்தி வச்சு கொடுத்தாரு. இப்போ மூன்றாம் இடத்துக்கு போயிட்டாரு.
பொதுவா மூன்றாம் இடத்தை நம்ம உபஜயஸ்தானத்துல கொண்டாந்துடுறோம். மூணு ஆறு பத்து பதினொன்னு. அப்போ உபஜயஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் தன்னுடைய சொந்த ஆட்சி வீட்டில் அங்க இருக்காரு. ஸோ சனி பகவான் அற்புதமான ஒரு இடத்துல இருக்காரு தனுசு ராசிக்காரங்களுக்கு. இங்க பட்ட கொஞ்சம் பொருளாதார நெருக்கடியெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம். அதுக்காக சனி மூணுல இருக்காரு அள்ளி கொடுத்துருவாருன்னு நினைக்க வேண்டாம். கிள்ளி கொடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துருவாரு. ஆனா மூன்றாம் இடத்துல இருக்கும்போது அவரை வரவேண்டிய தன வரவுகளை, ஏன்னா இரண்டு கூடையவனா போயிடுறாரு. அப்ப இரண்டு கூடையவன் மூன்றுல இருக்கும்போது வரக்கூடிய பண வரவுகளையும் வருமானத்தையும் கன்ஃபார்மா கொடுத்துருவாரு. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தாலும் கொடுத்துருவாரு. அதான் சனியோட இயல்பு. இரண்டுலயோ மூணுலயோ குரு இருந்தா, இரண்டுல குரு இருந்தால் பல்கான அமௌண்டா கொடுப்பாரு. சுக்கிரன் இருந்தா பல்கா கொடுப்பாரு. இரண்டு கூடையான சுக்கிரன் இருந்தா பல்கா கொடுப்பாரு. குரு இருந்தாலும் பல்கா கொடுப்பாரு. ஆனா சனி ரெண்டு கூடையான போயிட்டா கொஞ்சம் தவணை முறையில வரும் நமக்கு வர வேண்டிய பணங்கள்லாம். ஸோ அப்போ அந்த மூன்றாம் இடத்துல இருக்க சனி பகவான் உங்களுக்கு பண வரவுல இருந்த தடையை நீக்குவார். இனி உங்கள் உங்களுடைய வருமானத்திற்கு தொய்வு இல்லாம பார்த்துக்குவாரு. மூன்றாம் இடம்ங்கிறது என்ன? தைரியஸ்தானம், வீரியஸ்தானம் அப்படிங்கிறோம். அப்ப தைரியத்தை கொடுக்கக்கூடிய நிலையில இருக்காரு. மூன்று கூடிய மூன்றுலே ஆட்சி, தைரியத்தை வலுப்படுத்துவாரு. எதிர்காலத்தை நினைச்சு பயந்துக்கு இருந்த தனுசு ராசி அன்பர்கள்லாம் இனி சிறப்பா முன்னோக்கி நடக்கலாம், வேகமா போகலாம். சனி மூணுல வந்து உட்கார்ந்துட்டாரு. அது மாத்திரமல்ல, இளைய சகோதரத்தை சொல்லக்கூடியது அந்த மூன்றாம் இடம். அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களை பத்தி சொல்றது ஒரு அந்த மூன்றாம் இடம். கதை எழுதுறது, கவிதை எழுதுறதை பத்தி சொல்லக்கூடியது அந்த மூன்றாம் இடம். வீடு மாறுறது, இடம் மாறுறது, ஊர் மாறுறது, தொழில் மாறுறது, உத்தியோகம் மாத்துறது, மாற்றங்களை சொல்லக்கூடிய இடம் அந்த மூன்றாம் இடம். அப்ப இந்த மூன்று கூடிய மூன்றிலே ஆட்சியா இருக்கும்போது ஒரு மாற்றத்தை சென்று அதுல உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாரு. அதான் முக்கியம். மூன்று கூடையவன் மூன்றுல ஆட்சியா இருக்காரு. கோச்சாரத்துல உங்களுக்கு தசாபுத்தியும் சனி திசையா இருந்தால் அது நூறு சதவீதம் வேலை செய்யும். கோச்சாரங்கள் ஒரு நிகழ்வை காட்டுது, தசாபுத்தி அதை கன்ஃபார்ம் பண்ணுது. அப்ப சனி திசையோ சனி புத்தியோ நடக்கிற தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாற்றத்தை செஞ்சீங்கன்னா அந்த மாற்றம் வெற்றிகரமா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ இது போன்ற இந்த சனி பயிற்சியில சனி பகவான் இரண்டாம் இடத்தை விட்டு மூன்றாம் இடத்துல இருக்கிறது நல்ல சிறப்பான ஒரு நிலை. உபஜயஸ்தானம் சொல்றோம். அந்த உபஜயஸ்தானத்துல அந்த சனி பகவான் அந்த அமர்ந்திருக்கிறது அற்புதமான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தர காத்திருக்கிறது.
அதை ஆக்கத்தோடு நீங்கள் பயன்படுத்தி கொண்டு ஊக்கத்தோடு உழைத்து முன்னேற வேண்டும் என்று சொல்லி, இந்த சனி பயிற்சியானது உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு கொடுக்கும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.